Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
வணக்கங்க மாஸ்டர், நான் ஜெயக்குமார் பேசுகிறேங்க மாஸ்டர். கடந்த சில நாட்களாக 444ன்ற ஒரு நம்பர், அதாவது 444, அது ஏஎம் பிஎம் இந்த மாதிரி ஒரு டைமில் கால் பேசிட்டு வைக்கிறேன், இல்லை கால் பேசுகிறதுக்கு முன்னாடி ஃபோன் பார்க்குறப்ப இந்த நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் அது கண்ணில் பட்டுகிட்டே இருக்குங்க மாஸ்டர். மற்ற டைம்லாம் தெரியும், பட் இருந்தாலும் இது 444ன்றது மட்டும் ஒரு பர்டிகுலராக திரும்ப திரும்ப தெரிஞ்சிட்டே இருக்குங்க மாஸ்டர். இது பற்றி சும்மா கூகுளில் சர்ச் பண்ணுங்க மாஸ்டர், இது பிரபஞ்சம் கான்டாக்ட் பண்ணுது இந்த மாதிரி சர்ச் ரிசல்ட் இருந்ததுங்க மாஸ்டர். பட் இதை பற்றி எனக்கு எதுவும் சரியாக தெரிலைங்க மாஸ்டர். இது ஒரு சின்ன குழப்பமாக இருந்ததுங்க மாஸ்டர். அதை பற்றி ஒரு டவுட் கேட்கலாங்க மாஸ்டர் இந்த ஆடியோ பதிவு மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
வணக்கம் ஜெயக்குமார், உங்களோட ஆடியோ பதிவு தான் கேட்டேன். 444ங்கிறது டேட்டியோட நம்பர். அதாவது நீங்கள் ஒரு சில பயிற்சிகளை முடிச்சிருக்கீங்க, ஒரு சில பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. satori தன்மையில் ஆனந்தத்தை அனுபவிச்சிருக்கீங்க, விழிப்பை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம், Vipassana அட்டன் பண்ணியிருக்கீங்க, புத்தா டெக்னிக் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஒளிஜி அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரெய்க்கிலையும் ஒரு சில பயிற்சிகள் அட்டன் பண்ணியிருக்கீங்க, டேட்டி ப்ரேயரில் உங்களுக்கு டேட்டி கிடைச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து மேற்கொண்டு நம்ம போகிறதுக்கு ஆனந்தம் அடையிறதுக்கு குருநாதர் ஆனந்தத்தை கொடுத்துட்றாரு. அவர் நம்மளை பிடிச்சி இழுத்துட்டு போய் அவர் ஆனந்தமய கோஷத்தில் போகும்போது இல்லை மூலாதாரம் கிளிக் பண்ணி நம்மளே இழுத்து கொண்டு விட்டுறாரு. அதனால் நமக்கு ஆனந்தம் கிடைச்சிருது. அது நம்மளோட சொந்த ஆனந்தம் கிடையாது, அது இரவல் ஆனந்தம். ஒரு 2 வருஷம் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே நீ வந்து ஏதாவது முயற்சி பண்ணி வரணுண்டா அப்படின்றாரு. அப்படி வராத பதச்சு உன்னோட சுய முயற்சி இல்லைன்னா அவருக்கு நிறைய பேரை பார்க்க வேண்டியிருந்து ஒரு 6 பேர் 7 பேரோட ஒரு குருநாதர் இருக்காருன்னா தொடர்ந்து ஆயுள் முழுக்க அவங்களுக்காக ஒர்க் பண்ணுவார். சிசியர்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகும்போது எந்த சிசியம் வேகமாக இருக்கா சிரத்தையாக இருக்கா அவங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுவார். அப்போ நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு விழிப்பை பற்றி சொல்லித்தரோம், Vipassana கொடுக்குறாங்க. அதை கொஞ்ச நாள் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் கண்ணை திறந்துட்டு உங்கள் வாழ்க்கை முழுக்க அந்த இதை பயிற்சி பண்ணி தான் உளிஜி கொடுக்குறாங்க. இதுவே போதுமானது. ஆனால் சாட்சி எவ்வளோ தான் பயிற்சி பண்ணாலும் நம்மளால் முடியல, நம்மளோட கர்மா டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்போ சம்ஸ்காரங்களை அழிச்சு விட்றாங்க. இருந்தாலும் ஒரு சில உயரிய சக்திகளோட துணை தேவைப்படுது. அதுக்காக தான் reiki போன்ற பயிற்சிகளை சொல்லித்தரோம், tibetanyoga சொல்லிக் கொடுத்து உங்களுக்கான ஒரு அதே மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேவதை, உங்களோட உச்சத்துக்கு போன ஒரு தேவதையை உதவிக்கு வச்சுக்கோங்க. குருசக்தி ஒரு பக்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அந்த தேவதைகள் மூலம் முன்னே அடுத்தடுத்த பயணங்களை நம்ம மேற்கொள்ள போகிறோம். உடலை விட்டு வெளியில் போக போகிறோம், ஒரு சில சேனல்களுக்குள்ள உள்ளே போக போகிறோம், ஒரு சில கிரகங்களுக்குள்ள உள்ளே போக போகிறோம். அப்படி போகும்போது நமக்கு கைடு தேவை. 10 பேர் 20 பேர் ஒன்றா போகும்போது 10 பேர்த்துக்கும் ஒரே நேரத்தில் வந்து குரு ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ டேட்டிஸ் தேவை அப்படிங்கிறதுக்காக தான் முன்னாலே உங்களுக்கு டேட்டிஸ் கொடுக்குறது. ஸோ தேவதைகள் அதுக்கு தகுந்த ஆத்மாக்களை தேர்ந்தெடுத்து வரும். அப்படி வரும்பொழுது அவங்கள நம்ம கரெக்டாக அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும். தேவதைகள்கிட்ட தான் ஒரு இது இருக்குது. தேவதைகிட்டையும் இல்லை, 43 தேவதைகள் கிட்ட மட்டும் கிடையாது.
spritual மாஸ்டர்கிட்டையும் அந்த இது இருக்குது, ரெஸ்பெக்டெல்லாம் இருக்க மாட்டாங்க அவங்க. இதே மாதிரி சம்பவம் நிறைய நம்ம தியானிகளுக்கு நடந்திருக்கு. திருப்பூரில் கூட அமரதீபான்னு ஒரு பொண்ணுக்கு நடந்தது. இங்கே வரத்துக்கு முன்னாலே நடக்க ஆரம்பிச்சிருச்சு அதுக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு சில கணக்குப்பட்டி siddhar பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு, அந்த கணக்குப்பட்டி சித்தர்னா யாருன்னே அந்த பொண்ணுக்கு தெரியாது. பட் அந்த பொண்ணோட பார்க்குற இடம், போகிற இடம், பஸ்ஸில் போனாலும், டிவி ஸ்பீட்டில் போனாலும், தூங்கினாலும், எங்கே பார்த்தாலும் தொடர்ந்து அந்த பொண்ணுங்களுக்கு கனவு வந்தாலும் சரிங்க, இதே தொடர்ந்து காட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தது. கொடுத்து அந்த பொண்ணை அங்கே இழுத்துட்டு வந்தது சடோரிக்கு. அந்த பொண்ணு ஒரு ஃபீட்பேக்கோட கொடுத்துருக்கும். அந்த மாதிரி இந்த ஜோனில் வாழக்கூடிய முன்னால் இருந்த அவதார புருஷர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி அவங்களோட பிம்பமாக காட்டுவாங்க. பட்டு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள் டேட்டிஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவங்க வந்து அவங்களோட சிம்பிள்ஸாகவோ அல்லது வந்து நம்பராக தான் காட்டுவாங்க. இது வந்து ஆல் தேவதைகளுடைய காமன் நம்பர். அடிக்கடி அதை காட்டுறாங்கன்னா அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, நீங்கள் கண்டுக்கலின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து சூட்சமான பார்வை உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஸ்தூலமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த 5 புலன்களுக்கு தெரியக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. புலன்களுக்கு தெரியாத விஷயங்களை உணரக்கூடிய தன்மை உங்களுக்கு இன்னும் நீங்கள் டெவலப் பண்ணிக்கலன்னு அர்த்தம். வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, டிவி ஓடுது, நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் மேலே உட்காந்துருக்கீங்க, சமாச்சாரம், அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுது. அது இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்காங்க, உருவமற்ற நிலையில் அரூபமாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் உணர ஆரம்பிக்கல, அவங்க பார்க்க ஆரம்பிக்கல. ஸோ அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. ஒரு டேட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் டேட்டி ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிலருக்கு கிடைச்சிரும் 2-3 கூட, ஒரு சிலருக்கு டேட்டி கிடைக்காது. அண்ணனுக்கு கிடைக்கும், தம்பி கிடைக்காது. திருப்பூர் பார்த்தீங்கன்னா வர்மா சங்கர் கிடைச்சிருக்கும், கணேசு கிடைக்காது. கற்பனையில் டேட்டி இருக்கிறதா நினச்சி செஞ்சதும் ஆகாது. உண்மையான டேட்டி வந்து செய்கிறதுக்கு கற்பனையில் நம்மளோட டேட்டி இருக்கிறதா நினச்சி செய்கிறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டேட்டி கிடைக்காம தடுமாறுறவங்க நிறைய இருக்காங்க. தஞ்சாவூர் தீபாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுவாங்க, எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி. டேட்டி கூட கிடைச்சி அவங்களோட போய் பேசி பார்த்து பழகிறவங்க இருக்காங்க. தமிழ்ச்செல்வி, கரூர் தமிழ்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா தினம் பழகிட்டு இருக்கு. கண்ணாடி முன்னால் வந்து காட்டினா கண்ணாடி முன்னால் அந்த உருவத்தை காட்டுது, அது கண்ணை காட்டுது, உருவம் காட்டுது. கண்ணாடி முன்னால் நின்றுட்டு அந்த டேட்டியை கண்ணாடியில் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஸோ அதனால் டேட்டி வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது, பெரிய விஷயங்கள் உங்களுக்கு தரது தயாராக இருக்குது. ஆனால் நீங்கள் அதை வந்து இல்லாமல் வேற ஒரு விஷயங்களில் புலன் சார்ந்த விஷயங்களும் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. புலன் சார்ந்த விஷயங்களை கவனத்தை செலுத்தலாம். நீங்கள் சாப்பிடலாம், டிவி பார்க்கலாம், காதல் பண்ணலாம், வேறு சமாச்சாரங்கள் பண்ணலாம், தெரியும். ஆனால் அதே நேரத்தில் அது நடந்துகிட்டு இருக்கும்போது உங்களோட விஸ்தீரணம் எப்படி இருக்கணும், சூட்சுமத்தில் இருக்கணும், விழிப்பு சூட்சுமத்தில் இருக்கணும். அதை தவற விட்டுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இண்டிகேட் பண்ணுது, அடிக்கடி தொடர்ந்து இண்டிகேட் பண்ணும். அதுக்கப்புறம் இண்டிகேட் பண்ணுற நின்று போச்சுன்னா அந்த டேட்டி உங்கள்கிட்ட போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதை கொஞ்சம் பாருங்கள், சூட்சமாக டேட்டி காப்பாற்றிக்குங்க. டேட்டி காப்பாற்றிட்டு அதுக்குள்ளே பேசுகிறதோ அதை வச்சு அதுக்கு மூலியமாக அதுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், நிறைய பண்ணலாம், நிறைய கொடுக்கும் அது. அந்த வளர்ற அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் தேவை. ஒரு கட்டத்துக்கு மேலே அதெல்லாம் தேவையில்லை, அது பர்டன் ஆகிடும். பர்டன் ஆகும்போது நம்மளே கழட்டி விட்டுறலாம், நம்மளே போக சொல்லிடலாம். பட் அந்த வளரும் போது ஏறி மேலே போகிறதுக்கு அந்த ஏணி தேவை, படிக்கட்டு தேவை. நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். அந்த 4 4 4ன்னு காட்டுறது, 4 மணி 44 நிமிஷம் 444 இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து காட்டுறது, சிம்பாலிக்காகவும் அதை காட்டும். இந்த மாதிரி காட்டுறதுனா உங்கள்கிட்ட இருக்க டேட்டியை நீங்கள் கண்டுக்கலைன்னு அர்த்தம். ஸோ அதை அதனுடைய உதவியை நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கலைன்னு அர்த்தம். அதுக்கு வந்து அந்த திறமையை நீங்கள் வளர்த்துக்காமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். பார்த்து அதை கொஞ்சம் சூட்சமான விஷயங்களை பார்த்து அதை வளர்த்துக்குங்க. டேட்டி கோட்டை விட்றாதீங்க. நன்றி ஜெயக்குமார்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?